இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றும் யாழ்குடா நாட்டிலிருந்து எங்கள் கைவசம் ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முதலில் நாங்கள் வலம்புரி பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்பிடல்: யாழ் நகர் பழக்கடை விவகாரம், யாழ் மாநகர சபை அமர்வில் குழப்பம், பிரேரணை கிழித்து எறிவு. யாழ் நகர் பழக்கடை விவகாரம் தொடர்பில் நேற்றைய யாழ் மாநகர சபை அமர்வில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதோடு இது தொடர்பான பிரேரணையும் கிழித்து எறியப்பட்டது. இது தொடர்பான செய்தி இங்கே உட்பக்கத்திலே தொடர்ந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மத்திய பேருந்து நிலைய சூழலில் அமைந்துள்ள பழக்கடைகளை அகற்றுவது தொடர்பாக மாநகர சபை உறுப்பினர் பானா தர்சானந்தினால் நேற்று தினம் யாழ் மாநகர சபை அமர்வில் பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பில் பல வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. இது குறித்து கருத்து வெளியிட்ட EPDP உறுப்பினர்கள் முறையான மாற்றுத் திட்டம் அல்லது பொறிமுறை இன்றி இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வரக்கூடாது என வலியுறுத்தினர். பாதிக்கப்பட்ட வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இப்பிரேரணை மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் இந்த விடயத்தில் மாநகர முதல்வர் அலட்சிய போக்குடன் செயற்பட்டார் என்றும் உரிய தீர்வை வழங்காது நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் சபையை முன்னெடுத்து சென்றார் என்றும் EPDP உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். முதல்வரின் இந்த செயலை கண்டித்த அவர்கள் குறித்த பிரேரணை கிழித்தறிந்து தமது எதிர்ப்பை பதிவு செய்ததுடன் சபையை விட்டும் வெளியேறினர். பழக்கடை வியாபாரிகளின் போராட்டம் மற்றும் சபைக்குள் EPDP உறுப்பினர்களின் வெளிநடப்பு காரணமாக யாழ் மாநகர சபை வளாகத்தில் நேற்று பெரும் பரபரப்பு நிலவியது என்றும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இது இன்றைய பிரதான செய்தி. கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று இருக்கிறது. ஸ்ரீதரன் எம்பிக்கு ஆதரவு தெரிவித்து கிளிநொச்சியில் ஒன்று கூடல். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவு தெரிவித்து கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் இன்று காலை 9:30 மணியளவில் ஒன்று கூடல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீதரன் எம்பியின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை சட்டவிரோதமாக பறித்தமைக்கு கண்டித்து குறித்த அநீதிக்கான ஒன்று கூடல் இடம்பெற இருக்கிறது என்று இங்கே கூறப்படுகின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. Tamil மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வின்றி நாடு முன்னேறாது, முன்னாள் வெளிவார அமைச்சர் GL Peiris. Tamil மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் நாடு என்ற ரீதியில் ஒருபோதும் முன்னேற்றம் அடைய முடியாது என முன்னாள் வெளிவாரத்துறை அமைச்சர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்திருக்கிறார். Ilankai மன்ற கல்லூரியில் ஒன் டெக்ஸ்ட் இனிஷியேட்டிவின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அவரது Ilankai யின் சமாதான பேச்சு முன்னெடுப்பு, அதாவது சமாதான பேச்சுவார்த்தை முன்னெடுப்பு ஒரு உள்ளக பார்வை எனும் நூல் பற்றி நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றுகின்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக குறிப்பிட்டுக் கொண்டு இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இன்றளவில் புதிய அரசியல் உருவாக்கத்துக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் கூட முன்னெடுக்கவில்லை. குறைந்தபட்சம் ஒரு கருத்தாடல் கூட இடம்பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மை உள்ளது. அரசியலமைப்பு தொடர்பில் மக்களின் சிந்தனையிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் முற்போக்காக நாட்டில் நிலைப்பாட்டுடன் இருக்கிறார்கள். ஆகவே புதிய ஜாப்புருவாக்கத்துக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் சிறந்த முறையில் வெளிப்படையாக முன்னெடுக்கலாம். India வின் தலையீட்டுடன் தான் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மற்றும் அதிகாரப்பூர்வ தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகளில் India விடுதலை புலிகள் அமைப்பை ஒரு பங்காளியாக கொள்ளவில்லை. யுத்தம் முடிவடைந்தவுடன் அந்த மக்களின் அடிப்படை வாழ்வாதார பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். அதன் பின்னர் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்று ஆரம்பத்தில் கருதப்பட்டது. ஆனால் அது தவறு என்று பிற்பட்ட காலத்தில் உணரப்பட்டது. Tamil மக்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. இந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் அரசியலமைப்பினூடாக முரண்பாடற்ற வகையில் தீர்வு காண வேண்டும் என்றார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. மல்லாகம் அழுக்கை வீதி மூடப்படுகின்றது. மல்லாகம் சந்திக்கும் அழுக்கை சந்திக்கும் இடையிலான வீதி தற்காலிகமாக மூடப்படுகின்றது என யாழ்ப்பாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியாளர் வேணா தயாபரன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கட்டுவன் மல்லாகம் சங்கானை உள்ள, அதாவது கட்டுவன் மல்லாகம் சங்கானை உள்ள B170 உள்ள இலக்கம் 64 பால புனரமைப்பு செய்ய உள்ளதால் மல்லாகம் சந்திக்கும் அழுக்கை சந்திக்கும் இடையிலான வீதி தற்காலிகமாக மூடப்படுகின்றது. இப்புனரமைப்பு வேலையானது 3 மாதங்கள் நடைபெற உள்ளதால் மாற்றுப்பாதையினை, அதாவது தெல்லிப்பளை துர்க்கியம்மன் ஆலயத்துக்கு அருகிலிருந்து ஆரம்பிக்கும் 8ஆம் கட்ட வீதியினை கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் பயன்படுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. 30 கிலோ கஞ்சா பளை பகுதியில் மீட்பு. பளை மாசார் பகுதியில் 30 கிலோ கஞ்சா போலீசாரால் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. வடக்கு நாரையில் சுதந்திரமான சிவராத்திரி தின வழிபாடு பிரதியமைச்சர் உமாலி சமரசிங்க உறுதி. வவுனியா வடக்கு ஒலுமடு வடக்கு நாரை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சைவ மக்கள் சுதந்திரமாக சிவராத்திரி தின வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு வழிவகைகள் ஏற்படுத்தப்படும் என்று வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க உறுதியளித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற நிலையில் இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டது.
முன்னதாக வடுக்கனாரில் சிவராத்திரி வழிபாட்டுக்கு இடமளித்து சைவ மக்களின் வழிபாட்டுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்திய நிலையில் இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. கொழும்பில் சட்டத்தரணி அவரது மனைவி பட்டப்பகலில் சுட்டுக்கொலை, பாதாள குழுவைச் சேர்ந்தவர் முன்னிலையானார் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. கரந்தனிய சுத்தா எனப்படும் பாதாள குழுவைச் சேர்ந்த குற்றவாளியின் நீதிமன்ற வழக்குக்காக முன்னிலையான சட்டத்தரணியும் அவரது மனைவியும் சுட்டுப்படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கொழும்பு பத்திரமுல்ல அக்ரிகுட பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடிக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் இருந்த தம்பதியினரை இலக்கு வைத்து நேற்று மாலை 5 மணியளவில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. காரொன்றில் வந்த குழுவினர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி சுமார் 10 தடவைகள் சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் வாகனத்தில் இருந்த தம்பதியினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இவ்வாறு கொல்லப்பட்டவர்கள் விடிகல பகுதியைச் சேர்ந்த மல்வராட்சி எனும் சட்டத்தரணியும் அவரது மனைவியும் ஆவர். இச்சம்பவம் குறித்து தெலங்கம போலீசாரின் 3 குழுக்கள் உள்ளிட்ட 10 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகரசபை முன்பாக போராட்டம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் நகர பழக்கடை வியாபாரிகள் நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் மாநகர சபை முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் யாழ் நகரில் உள்ள பழக்கடைகள் மீது கொண்டு வரும் பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட பழக்கடை வியாபாரிகள் மாநகர சபை உறுப்பினர்களுக்கு தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்கின்ற செய்தி. பாடசாலைகளுக்கு விடுமுறை என்ற செய்தி. 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நேற்று நிறைவடைந்தது. இதன்படி அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளுக்கு நேற்று முதல் எதிர்வரும் மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதே நேரம் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்காக எதிர்வரும் மார்ச் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட பாடசாலை நடவடிக்கைகளை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாக இருக்கின்றன. பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இந்த பரீட்சைகள் நடைபெற இருக்கின்றன என்றும் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. சட்டவிரோத மீன்பிடியை தடை செய்யக்கோரி முல்லைத்தீவு மீனவர்கள் போராட்டம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் முன்பக்கத்திலே பார்க்கலாம். உட்பக்க செய்திகளை பார்த்தால், போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு வழக்கு முடியும் வரை பிணை இல்லை, ஆராய்கிறது அரசாங்கம்.
விசாரணை முடியும் வரை போதைப்பொருள் வியாபாரிகளை பிணை வழங்காமல் தடுத்து வைப்பதற்கான சட்டம் இயற்றுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார துணை அமைச்சர் வழக்கறிஞர் சுனில் வட்டகல தெரிவித்தார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, முன்னாள் அமைச்சர் திஸ்ஸ காலமானார் என்கின்ற ஒரு செய்தி. அதிகரிக்கும் உடற்பருமன் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். Ilankai யில் வயது வந்தோரில் மூன்றில் ஒரு பகுதியினர் அதிக உடல் எடை அல்லது உடற்பருமன் கொண்டவர்களாக உள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று எச்சரித்திருப்பதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. Ilankai யில் மொத்த மரணங்களில் 84% நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற தொற்றா நோய்களாலேயே ஏற்படுகின்றன என்றும் அந்த செய்தி கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கடவுச்சீட்டு வழங்கும் சேவைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பின என்று ஒரு செய்தி காணப்படுகின்றது. சிறுவர் தொழிலாளர் முறையை இல்லாதொழிக்க கல்வி சீர்திருத்தம் அவசியம், தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சுட்டிக்காட்டுகிற செய்தி. முருத்தெட்டுவே ஆனந்த தேரரை சந்தித்தார் எதிர்க்கட்சி தலைவர் போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. தேசியத்தில் சாதனை படைத்த யூனியன் கல்லூரி வீராங்கனைகளுக்கு அமோக வரவேற்பு. கடந்த புதன்கிழமை கொழும்பு குதிரை பந்தய திடல் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற 14 வயது பெண்கள் பிரிவினருக்கான உதைபந்தாட்ட போட்டியில் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி முதன்முறையாக சாம்பியன் ஆனது. குறித்த வீராங்கனைகளுக்கான வரவேற்பு நிகழ்வு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. KK வீதி மருதனாமடம் சந்தியிலிருந்து தெல்லிப்பளை வரை அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் பாடசாலை சமூகத்தினாலும் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். கல்லூரி அதிபர் தீனாவரதன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், கல்வி அதிகாரிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று வந்த செய்தி. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இறக்குமதி வாகனங்களுக்கு ஏப்ரல் முதல் புதிய வரி என்கிற செய்தி. 2.5% வரி அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. காதலர் தினத்திற்கான பூ விற்பனையில் வீழ்ச்சி என்கிற ஒரு செய்தி. 7 பல்கலைக்கழகங்களில் புதிய வீடுகள், அதாவது புதிய விடுதிகள். நாட்டில் உள்ள 7 பல்கலைக்கழகங்களில் புதிய விடுதி வசதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி. பகுதி நேர வேலைவாய்ப்புகளை அங்கீகரிக்க நடவடிக்கை. Ilankai யில் பகுதி நேர வேலைவாய்ப்புகளை முறையாக அங்கீகரிக்கும் வகையில் தொழிலாளர் சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தொழில் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப பயிற்சிகளில் ஈடுபடும் இளைஞர்கள் தமது வாழ்வாதாரத்திற்காக முழு நேர வேலையில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதனால் அவர்கள் பயிற்சி இடைநடுவில் கைவிடும் நிலை ஏற்படுகின்றது. இதனை தவிர்க்கவே பகுதி நேர வேலைக்கான சட்டபூர்வ அந்தஸ்து அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவுகளின்படி Ilankai யில் 2024ஆம் ஆண்டில் கல்வி, வேலைவாய்ப்பு அல்லது எந்தவித பயிற்சியும் இல்லாத இளைஞர்களின் விகிதம் 17.2% காணப்பட்டுள்ளது. இதில் பெண்களின் பங்களிப்பு 22.4% ஆண்களின் பங்களிப்பு 11.9% பதிவாகியுள்ளதாகவும் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார் என்ற செய்தி. விசேட சோதனை 820 பேர் கைது என்ற செய்தி. கையிறக்க தொலைபேசியூடாக ஓய்வூதியர்களுக்கு சேவைகள் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மன்னார் முள்ளிக்குளம் வரை இந்திய மீனவர்களின் வருகை அதிகரிப்பு, கடற்றொழில் இணைய செயலாளர் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பாரதத்தின் மகிமை வாய்ந்த 12 ஜோதிலிங்க தரிசனம் பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்திற்கு வீதியில் இடம்பெற இருக்கிறது. இன்றைய தினம் காலை 9 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரையும், நாளைய தினம் காலை 9 மணி தொடக்கம் மாலை மறுநாள் அதிகாலை 5 மணி வரையும், நாளை மறுதினம் காலை 9 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரையும் ஜோதிலிங்க தரிசனம் இடம்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர் என்று ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியொளி சக்தியம்மன் ஆலய அன்னதான மண்டப திறப்பு விழா அண்மையில் ஆலய தலைவர் பொன்னுச்சாமி பிரேமதாஸ் தலைமையில் நடைபெற்றதாக ஒரு செய்தி. யாழ் வண்ணை வடகிழக்கு கிழட்டு வீராத்தி பிள்ளையார் தேவஸ்தானத்தின் மகாசிவராத்திரியை முன்னிட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு விசேட பூஜைகள் நடைபெறும் என ஆதீனகர்த்தாவும் பிரதம குருவுமாகிய சிவஸ்ரீ தூணா விவேகானந்த குருக்கள் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு சந்தை திடீர் பரிசோதனை என்கிற செய்தி. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் ஆயுர்வேத வைத்தியசாலை திறந்து வைப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சட்டவிரோத மணல் அகழ்வு, ஹெப்ரா வாகனம் துப்பாக்கிச் சூடு, கிளிநொச்சி தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேராவில் பகுதியில் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிவராத்திரி வழிபாடுகளுக்கு இடமளிக்க வேண்டும் ரவிகரன் எம்பி என்கிற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சிவராத்திரியை முன்னிட்டு விசேட கலை நிகழ்வுகள். சிவராத்திரியை முன்னிட்டு திருநெல்வேலி கலாசாலை வீதியில் அமைந்துள்ள முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் சிவராத்திரி விழா முன்னெடுக்கப்பட உள்ளது. சிவராத்திரி தினமான நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு ஆலயம் ஒன்றில் ஆலய தலைவர் கோகுலராஜ் தலைமையில் நடைபெறவுள்ள நிகழ்விலே யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சண்முகலிங்கம் கலந்து கொள்ள உள்ளார். சிவராத்திரி விழாவில் விசேட கலை நிகழ்வாக வள்ளி திருமண சிந்தனடை கூத்தும் கோவலன் கண்ணகி சிந்தனடை கூத்தும் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று ஒரு செய்தி காணப்படுகிறது. கெகலியாவுக்கு எதிரான வழக்கு ஏப்ரல் 27 மீண்டும் விசாரணைக்கு என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. சிஐடியில் முன்னிலையாகாத கோட்டபாய ராஜபக்ஷ என்கிற செய்தி, ஜோன்சன் பெர்னாண்டோ மீண்டும் விளக்கமறியல் போன்ற செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால், எகிப்து பிரமிட்டுகளில் Tamil எழுத்துக்கள் 2000 ஆண்டு தொன்மை என்கிற செய்தி. வடகொரியாவின் அடுத்த வாரிசை அறிவித்தார் கிம் ஜாங் உன். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தனது 13 வயது மகள் கிம் ஜூ ஏவை தனது அரசியல் வாரிசாக அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுத்துள்ளதாக தென்கொரிய உளவு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. பங்களாதேஷ் பொது தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றியது தேசியவாத கட்சி என்கிற செய்தி.
அகமதாபாத் விமான விபத்து விமானின் திட்டமிட்ட செயல் வெளியான அறிக்கையில் பரபரப்பு. அகமதாபாத் விமான விபத்துக்கான காரணம் தொழில்நுட்ப கோளாறு அல்ல, மாறாக விமானின் திட்டமிட்ட செயல் என்று வெளிநாட்டு ஊடகம் ஒன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் விமானம் புறப்பட்ட 32 வினாடிகளிலேயே அதன் எரிபொருள் சுவிட்சுகள் கையால் அணைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் என்ஜின்கள் இயங்காமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்வாறு நடந்துள்ளது என்றால் இது ஒரு தற்செயலான தவறு அல்ல, திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் அமெரிக்காவின் வாஷிங்டனில் ஆய்வு செய்யப்பட்டது. இதன்போது விமானத்தின் கேக்பிட் குரல் பதிவு தரவுகள் மூலம் விமானத்தின் தலைமை விமானி கேப்டன் சுமித் சபர்வாலி என்ஜின்களை அணைத்ததாக தெரிய வருவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகவும் குறித்த விமானி மன அழுத்தத்தில் இருந்தது விபத்து நடந்த ஒரு மாதத்தின் பின் தெரிய வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும், மேலும் போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானத்தின் 2 என்ஜின்களும் ஒரே நேரத்தில் இயந்திர கோளாறு காரணமாக செயலிழக்க வாய்ப்பில்லை என்று அமெரிக்க நிபுணர்கள் உறுதிப்படுத்தியதாகவும் அந்த செய்தி. பங்களாதேஷ் பொதுத் தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றியது தேசியவாத கட்சி என்கிற செய்தி. உரிமையாளருக்காக 10 வருடங்கள் கல்லறையில் காத்திருந்த நாயின் அன்பு உருவாக்கிய புதிய சட்டம். இதனால் அந்த கல்லறையிலேயே அந்த நாட்டிலே வந்து அதாவது பிரேசிலின் மக்கள் தங்களுடைய சுகாதார விதிமுறைகளை பின்பற்றி தமது செல்ல பிராணிகளான நாய் மற்றும் பூனைகளை தங்களது குடும்ப கல்லறைகளிலேயே அடக்கம் செய்ய ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உரிமையாளருக்காக 10 வருடங்கள் கல்லறையில் காத்திருந்த நாய், அதனுடைய அன்பால் புதிய சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பீஜிங் உடனான பதற்றங்களுக்கு மத்தியில் சீன கப்பலை கைப்பற்றிய ஜப்பான் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்ட செல ஊழியர் நலன்புரி சங்கம் முன்னெடுத்து வரும் நவீன விவசாய முயற்சியின் பகுதியாக பயிரிடப்பட்ட பச்சை மிளகாய் செடிகளின் விளைச்சலின் மற்றும் ஒரு அறுவடை அலுவலர்களினுடைய பங்களிப்புடன் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் இரணைமடு குளத்துக்கு விஜயம் என்கிற செய்தி. பொருளாதார உத்தியோகஸ்தர்கள் 34 பேருக்கு புதிய நியமனம். புதிய நிர்வாக தெரிவு புனரி பிரதேச அரசு சபை ஓய்வூதியர்கள் நம்பிக்கை நிதிய புதிய நிர்வாக சபை தெரிவு கடந்த 12ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெற்றதாகவும் ஒரு செய்தி. தனது தோல்விகளை மறைப்பதற்காக அரசு அடக்குமுறைகளை கையாளுகிறது நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி. காப்போத சாதன பரீட்சாதிகளுக்கு ஆட்பதிவு திணைக்களத்தின் அறிவிப்பு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆகவே ஏதேனும் பரீட்சார்த்திகள் இருப்பின், அதாவது அடையாள அட்டை இதுவரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சைக்கு தோற்றவுள்ள இதுவரை தேசிய அடையாள அட்டை விவர உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெற்றுக்கொள்ளாத தரப்பினருக்காக ஆட்பதிவு திணைக்களம் விசேட அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்கின்றதாக அந்த செய்தி.
திருக்கேதீஸ்வரத்தில் மகா சனி பிரதோஷம். மன்னா திருக்கேஸ்வரத்தில் மகா சனி பிரதோஷ விரத வழிபாடுகள் இந்த சனிக்கிழமை பக்திபூர்வமாக நடைபெற இருக்கிறது. மாலை 3:30 மணிக்கு கௌரி அம்பிகை உடனுறை திருக்கேஸ்வரநாதனுக்கு விசேட அபிஷேகங்கள் இடம்பெற்று தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் பிரதோஷ வழிபாடுகள் இடம்பெற்று எம்பெருமான் உள்வீதி வலம் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறார் என்கிற செய்தி. மகா சிவராத்திரி நாளில் சாந்தை விநாயகர் சனசமூலியத்தில் சனசமூலிய கலையரங்கில் இரவு 8 மணிக்கு மாலைக்கு வாதாடிய மைந்தன் காத்தவராயன் கூத்து நடைபெற இருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் பல்கலையில் மகா சிவராத்திரி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பதியுரை ஸ்ரீ பார்வதி சமேத பரமேஸ்வரன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி உற்சவமானது 4 சாம பூஜைகளுடன் சிறப்புற இடம்பெற இருக்கிறது. இந்நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து மன்றத்தின் ஏற்பாட்டில் விசேட கலை கலாச்சார நிகழ்வுகளும் அரங்கேற உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்கிற செய்தி. மோட்டார் சைக்கிள் விபத்து. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் வடக்கு சந்தையிலிருந்து நிலாவரை நோக்கி செல்லும் வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் படுகாயம் அடைந்திருக்கிறார் என்றும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய முக்கிய செய்திகளாக நாங்கள் வலம்புரியிலே பார்த்திருந்தோம். அடுத்து ஈழநாட்டுடைய செய்திகளை பார்க்கலாம்.
இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் பிரதான தலைப்பிடலாக ஐக்கிய ராச்சிய வரைவை நிராகரிக்கும் கலந்துரையாடலில் பங்கேற்காது தமிழரசு, கஜேந்திரகுமாருக்கு CVK Sivagnanam பதில். தமிழர்களது இனப்பிரச்சினைக்கு தீர்வாக அரசு கொண்டு வரவுள்ள ஏக்கிய ராச்சிய வரைவை நிராகரித்து அதற்கு பதிலாக கூட்டாட்சி தீர்வை ஒரே குரலில் முன்வைப்பது தொடர்பாக Tamil தேசிய பேரவை ஏற்பாடு செய்துள்ள கலந்துரையாடலில் Ilankai தமிழரசு கட்சி பங்கேற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பங்கேற்குமாறு Ilankai தமிழரசு கட்சிக்கும் Tamil தேசிய பேரவையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் மூலம் அழைப்பு விடுத்திருந்தார். அந்த கடிதத்தில் இனப்பிரச்சினைக்கான நிலையான அரசியல் தீர்வாக Tamil மக்கள் தேர்தல்களில் தொடர்ந்து கூட்டாட்சி தீர்வை வலியுறுத்தி ஆணை வழங்கி வந்துள்ளனர். இருப்பினும் அக்கோரிக்கைகளை புறக்கணிக்கும் வகையில் கடந்த 2015 தொடக்கம் 2019 காலப்பகுதியில் பதவி வகித்த அரசாங்கத்தினால் தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராச்சிய அரசியல் யாப்பு வரைவை நாட்டுக்கான புதிய அரசியல் யாப்பாக கொண்டு வந்து நிறைவேற்றுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னரும் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட நாட்டின் உயர் தலைவர்கள் பல முக்கிய சந்தர்ப்பங்களில் குறித்த அரசியல் யாப்பை நிறைவேற்றும் செயற்பாடுகள் முன்னோக்கி சென்று கொண்டிருப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளார் என்று அந்த பிரதான தலைப்பிடல் செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் சட்டவிரோத மீன்பிடியை உடனே தடுத்து நிறுத்துக முல்லைத்தீவு மீனவர் நேற்று போராட்டம் என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடை செய்ய கோரி முல்லைத்தீவு மீனவர்கள் நேற்று போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு கடற்கரையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் பங்கேற்ற மீனவர்கள் சட்டவிரோத தொழில் அதிகரிப்பு, சிறிதொழில் மீனவர்கள் வாழ்வு பாதிப்பு, சட்டவிரோத தொழிலை தடை செய், சட்டவிரோத தொழில் நடவடிக்கைக்கு எதிராக அனுர அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை பின்வாங்காதே என பல கோஷங்களை எழுப்பியவாறு நடைபவனியாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தை வந்தடைந்தனர் என்ற அந்த செய்தியும், ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியின் பேராளர் மாநாடு பிப்ரவரி 22 சாவகச்சேரியில். ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியின் பேராளர் மாநாடு எதிர்வரும் 22ஆம் தேதி சாவகச்சேரி நகர சபை மண்டபத்தில் நடைபெறவுள்ளது என்ற அந்த செய்தியும், சர்வதேச தர நிலைகளை உள்வாங்கியே புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு என்ற அந்த செய்தியும், Tamil அரசியல் பிரச்சினைக்கு தீர்வின்றி நாட்டின் முன்னேற்றம் சாத்தியமில்லை பேராசிரியர் GL Peiris சுட்டிக்காட்டு. Tamil மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திவிட்டு அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்ற ஆரம்ப கால நிலைப்பாடு பிற்பட்ட காலத்தில் தவறாக அமைந்தது என்ற அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. அடக்குமுறையை கையாளும் அரசு, நாமல் குற்றச்சாட்டு. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் தனது தோல்விகளை மறைக்க அடக்குமுறையை கையாள்வதாகவும் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு பிணை வழங்காமல் விசாரணைகள், சட்டங்களை இறுக்குகிறது அரசாங்கம். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்த பின்னர் அவர்களுக்கு பிணை வழங்காமல் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை தடுப்பு காவலில் வைப்பதற்கான சட்டங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாடு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் போலீஸ் சைகையை மீறி பயணித்த கேப்ரக வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு, கிளிநொச்சி தேராவில் பகுதியில் சம்பவம். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேராவில் பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் போலீசாரின் சைகையை மீறி பயணித்த கேப்ரக வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தேராவில் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான சட்டவிரோத மணல் கொண்டு சென்ற கேப்டக வாகனத்தை மறித்து சோதனையிட முற்பட்ட வேளை போலீசாரின் சைகையை மீறி குறித்த வாகனம் பயணித்துள்ளது. இதனை அடுத்து குறித்த வாகனத்தின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் அதனை செலுத்தி சென்ற சந்தேக நபர் வாகனத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார் என்று அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் ஊர்காவல்துறை உருண்டிக்கோட்டை அபிவிருத்தி முயற்சி சாத்தியமாகிறது என்ற தலைப்பிடலோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தர்மபுரம் பகுதியில் காட்டு யானைகள் வாழை தென்னைகளை அழித்து நாசம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மக்களுக்கான சேவையை சிறப்பாக செய்தால் அவர்கள் மனதில் நிச்சயமாக இடம் பிடிப்பீர்கள். முகாமைத்துவ உத்தியோகத்தர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. மக்களுக்கான சேவையை நீங்கள் சிறப்பாக செய்தால் அவர்கள் மனதில் நீங்கள் நிச்சயமாக இடம் பிடிப்பீர்கள். அவர்கள்தான் உங்களை மதிப்பிடுவார்கள், கண்காணிப்பார்கள். உங்களிடம் வந்தால் சேவையை திருப்தியுடன் பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் மக்களிடம் உருவாகும் வகையில் உங்கள் சேவை அமையும் என நான் நம்புகிறேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் அரகலயவின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர்கள் கருப்பு கொடி ஏற்றுவதை தவறு என்பதா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. பல்கலைக்கழக மாணவர்கள் மேற்கொண்ட கருப்பு கொடி போராட்டத்தை சட்டவிரோதமானது என அறிவித்துள்ள பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நிலைப்பாடு தவறானது என ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது. அக்கட்சியின் பேச்சாளர் சுரேஷ் க. பிரேமச்சந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கருப்பு கொடி ஏற்றுதல் என்பது துக்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தும் ஜனநாயக உரிமை என வலியுறுத்தப்பட்டுள்ளது. Tamil மக்கள் வரலாற்று காரணங்களினால் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நீண்ட காலமாக கருப்பு கொடி போராட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் அதனை சட்டவிரோதம் என கூறுவது ஜனநாயக விரோதமான செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்ற அந்த செய்தியும், பளையில் ஆயுர்வேத வைத்தியசாலை திறப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக யாழில் பழக்கடை விவகாரத்தால் குழப்பம், பிரேரணையை கிழித்தறிந்த உறுப்பினர், மாநகர சபை அமர்வில் பரபரப்பு. பழக்கடை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யாது அசம்பந்தமாக செயற்பட்ட யாழ் மாநகர சபை முதல்வரது செயலை கண்டித்து பிரேரணையை கிழித்தறிந்த EPDPயின் உறுப்பினர்கள் சபை அமர்விலிருந்தும் வெளிநடப்பு செய்தனர். யாழ் மாநகர சபை உறுப்பினர் ப. தர்சானந்தால் பழக்கடைகளை அகற்றுவது தொடர்பில் கொண்டுவரப்பட்ட பிரேரணையை எதிர்த்து யாழ் மத்திய பேருந்து நிலைய சூழலில் அமைந்துள்ள பழக்கடை வியாபாரிகள் மாநகர சபையை முற்றுகையிட்டு நேற்று காலை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக காணியற்ற குடும்பங்களுக்கு அடுக்குமாடி வீட்டு திட்டம் யாழில் அதிகாரிகள் ஆய்வு என்ற ஒரு செய்தியும், சிறுவர் தொழிலாளர் முறைமையை ஒழிக்க கல்வி சீர்திருத்தம் அவசியம், தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பாடசாலைகளுக்கு நேற்றுடன் விடுமுறை. அனைத்து அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நேற்று வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்ததாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது என்றும் செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடையதும் ஏனைய பத்திரிகைகளினுடைய முக்கிய செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது.